ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போத்தீஸில் தான் இன்றைக்கி வந்து சாரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து சூப்பராக கிறிஸ்மஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கலாம். நம்ம நிறைய டிசைன்ஸு எல்லாம் வந்திருக்குமா, அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பாருங்கள், இதெல்லாமே வந்து நமக்கு உப்பாடா காட்டன் சொன்னாங்கம்மா. உப்பாடா காட்டன்லேயே இப்போ புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கலர்ஸ் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்டுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூக்கு வந்து லைட் பிங்க்கில் வந்து பிங்க் ஷேடில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு கலரு ஃபுல்லாகவே நமக்கு டிசைன் கொடுத்து சூப்பராக இருக்குது. இது சாண்டில். இது பாருங்கள், எல்லாமே உப்பாடா சாரீஸ் தான்மா. இது எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கள், லைட் ப்ளூவில் வந்து உங்களுக்கு ஒரு பொம்மை போட்டா மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. இது வந்து 1035. ஃபஸ்ட்டு காமிச்சது 955மா. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ரேட்டு 1035, 1015 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குமா. 1115. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீனில் வந்து நல்லா ஜரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செக்குடு போட்ட மாதிரி இருக்குது. 1035மா. இது ப்ளவுஸ் பாருங்கள், நமக்கு அந்த பார்ட்ரு என்ன டிசைன் வருதோ அதுதான் ப்ளவுஸ் வருது. காட்டன் சாரிக்கு முக்கால்வாசி இருக்காதுமா. ஒரு ஒரு சிலைக்கு ஒரு ஒரு சேலைக்கு வந்து ப்ளவுஸ் இருக்குது. இது நல்லா பாருங்கள், ஆஷில் வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க பார்ட்ரு கலருக்கு. காட்டன் சாரியே அவ்வளோ அழகாக வந்திருக்குமா. நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. காட்டன் விரும்புகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. பார்த்திங்கன்னா 1035. இது பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சாண்டில் ஆஷில் வந்து கோடு போட்டு சூப்பராக இருக்குது. இது ஒரு மைல்டான ஆப்பிள் க்ரீனில் வந்து சாரீ ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு. பார்ட்ரு வந்திருக்கு. பார்டரில் வந்து ஃபுல்லாக டிசைன் வந்திருக்கு நமக்கு. சூப்பராக இருக்குது. எல்லாமே 1035. இதான் பார்த்திங்கன்னா செட்டிநாடு காட்டன். அந்த காட்டன்லேயே உங்களுக்கு நிறைய டிசைன் வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு தேன் கலருக்கு வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த டிசைன்லாம் கூட உங்களுக்கு நிறைய வந்திருக்குமா. இந்த உப்பாடா காட்டன் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அவ்வளோ டிசைன்ஸ் அவ்வளோ வந்திருக்கு. இதே வந்து உங்களுக்கு காதி காட்டனும் இருக்குது. காதி காட்டனுமே உங்களுக்கு 1115 ரூபா அந்த ரேட்டில் இருக்குதுமா. உங்களுக்கு அதாவது கம்மிலேயும் இருக்குது காதி காட்டன், கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்திலேயும் இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாரீ வந்து உங்களுக்கு நல்லா ரெண்டு டபுள் கலர் வந்து டிசைன் கொடுத்தா மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. க்ரீனுக்கு வந்து மெரூன் கலர். நிறைய காட்டன் சாரியில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. இதெல்லாம் பாருங்கள், காதி காட்டன்லேயே சாஃப்டாக இருக்குதுமா. சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து 1925 ரூபா. இப்போ பார்த்துக்கோங்க, 2000 ரூபாய் கிட்ட வருது இந்த சாரீ. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்கும் கட்டினாலுமே பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி விரும்புகிறவங்களும் விரும்பி வாங்குறாங்கம்மா. இது பாருங்க, நல்ல ஒரு ஹார்ட் போட்ட மாதிரி டிசைனில் சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. ஒவ்வொன்றும் 2000ல் இருக்குது, ஒவ்வொன்றும் 1900, 1400. ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 1445. எவ்வளோ டிசைன்ஸு நிறைய இருக்குது பாருங்களேன். காட்டன் சாரீஸில் அவ்வளோ வந்திருக்குமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1515 ரூபா காட்டனில் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அதாவது காதி காட்டன் அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் காதி காட்டன்லேயே வந்து உங்களுக்கு கம்மி ரேட்லேருந்து ஜாஸ்தி ரேட் வரைக்கும் இருக்குமா. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வராது முக்கால்வாசி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டு உள்ளது, 800 சில்லறை, 885. இந்த சாரீ பாருங்கள், நல்லா ஒரு பட்டு லுக்கு கிடைக்குதுமா. அதெல்லாமே உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு 1345 ரூபா, 1935 ரூபா அந்த மாதிரி வந்து. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் காட்டன்மா. கோயம்புத்தூர் காட்டன்லேயே உங்களுக்கு நிறைய வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா 2000 ரூபாய்க்கு கூட இந்த சாரீஸ் இருக்குமா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் காட்டன்லேயே உங்களுக்கு அதாவது பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக வச்சுருக்காங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு கம்மியிலேருந்து ஜாஸ்தி வரைக்கும் இருக்குது. நம்ம இப்போ பார்க்குற சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 1395, எல்லாம் 1000 ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீஸ் தாம்மா இது எல்லாமே. கலர் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு த்ரெட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. 1395. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆனந்தா ப்ளூவில் வந்து ஒயலட் கலரில் த்ரெட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
1395 அந்த மாதிரி ரேட்டில் உங்களுக்கு நிறைய அந்த மாதிரி த்ரெட்டுலேயே கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. 1135 அந்த மாதிரி ரேட்லேயும் இருக்குதுமா. அதாவது கலந்து தான் வச்சுருக்காங்க, கம்மிலையும் ஜாஸ்திலையும். இது க்ரீன் பாருங்கள், க்ரீனில் எவ்வளோ நல்லா எல்லோ கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது லாவெண்டரும் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்குமா. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. இது லைட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு சாண்டிலில் வந்து காப்பரில் கொடுத்துருக்காங்க. 1135மா இது. இதுவுமே எல்லாமே த்ரெட்டில் இருக்கிறதுனா உங்களுக்கு வெயிட் இருக்காதுமா. பார்ட்ரு ரொம்ப நல்லா உங்களுக்கு வெயிட்டு கம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும், உங்களுக்கு கட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நல்லா காப்பரில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதுவுமே 1135. இது பாருங்கள், நல்ல ஒரு தேன் கலர், ப்ரௌன் கலர், அதில் வந்து இங்கு ப்ளூவில் வந்து உங்களுக்கு பல்லுவில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு சாரீஸு. 1135. இது பாருங்கள், நல்ல ஒரு அந்த பிங்க்லேயே ரெட்டு கலந்த பிங்க்குமா, டார்க்காக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே ரெட்டு தான் பாருங்கள். இந்த காட்டன் சாரீ, கோயம்புத்தூர் காட்டன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ரொம்பவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து 1135 ரூபாய். இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய உங்களுக்கு வந்து ஆஃபர் சாரீஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் போட்டிருக்கேம்மா. செமி ஃபட்டெல்லாம் ஆஃபரில் கொடுத்துருக்கிற சாரீ எல்லாமே நிறைய உங்களுக்கு போட்டிருக்கேன் ஆஃபர் சாரீஸ் எல்லாம். வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள் என்னோடய சேனலில். நிறைய இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் என்னென்ன புதுசு புதுசாக வந்திருக்கோ எல்லாமே எடுத்து நான் உங்களுக்கு போடுறேம்மா. நான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். டெய்லி மிஸ் பண்ணாமல் என் வீடியோவெல்லாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. ஓகேம்மா, இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.